போடா.
கும்பிட்டா நான் வந்து தெரியல, வேற கும்பிட்டு. அவங்க ஏன் கும்பிட்றாங்க தெரியுமா?
ஏன்
தாலியே நீ சேட்டு கடைக்கு போயிடாத, இங்கே வித்துருவானுங்க போவாதேன்னு கும்பிட்டுங்கிறாங்க. வீட்டுக்காரன நல்லா இருந்து கும்பிட்டது இல்லை யாரும். நீ கடைக்கு போயிடு.
போ, நான் போ, நீ போ.
எங்க நான் போயிட்டுங்க. இத்தாடு உன் இடம், இத்தாடு என் இடம்.
நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
ஏன் நானா பண்ணா? இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே வருதா?
அவங்க இருந்தாதான் வரும்.
யார் இவங்க? இவங்களோட நீ பெரிய ஆளா?
என்ன
இவர் பாரு, காலில் அழுத்துறாரு, கையில் அழுத்துறாரு, வாயில பாடுறாரு, கண்ணில் பார்க்கறாரு. அவர் பாரு, இந்த சைடில் அடிக்கிறார், அந்த சைடில் மேலே அடிக்கிறார், குச்சியில் அடிக்கிறார், போட்டு அடிச்சுக்கினே இருக்கிறாரு அவரு.
அவங்க எல்லாம் இந்த வேலை செய்யறாங்க, நீ என்ன வேலை செய்யற?
ஆ பார்த்துக்கினே இருக்கிற.
பார்க்கறது ஒரு வேலையா?
ஏ பார்த்து பாடுறா, தெரியும் உனக்கு. பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
போடா போடா, என் ஆர்வத்தை குறைக்கிறாய்.
ஆ அப்போ என்ன மாட்ட குறையிற? அப்போ நான் போனோமா?
ஏ போடா மூட
போறோம். ஆ போட்டா.
அவன் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆடுறான்.
அவன் எதற்கு தொப்புல அப்படி காட்டாத பின்ன விடாத விடாத.
அது என் தப்பு இல்லை, எங்கள் ஆயா தப்பு.
ஏன்
எங்கள் ஆயாக்கு வயிறு வச்சுன்னா என் தொப்புல தான் விரல் வச்சுக்கோ.
அப்படியா?
அப்புறம் வெயில் சொல்லி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன்.
உங்க ஓயாலும் என்னுடைய அந்தரங்க கதையும் ஒண்ணா.
ஆ தொப்புல எல்லாம் ஒன்றா தாங்குது. பத்தா அப்போ தொப்புள்ள ஆட்டாது வேற.
தொப்புல வரல விட்டு ஆட்டாதடா.
ஐயோ
மூஞ்ச பத்தியா எழுதுகிறாமா? சாருமதே, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொற்சிலையே.
ஆ பார்க்கதான் வந்தீங்களா? எவ்வளவு நேரமா காத்திருக்க தெரியுமா?
என்ன சாருமதி, காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், ஆனால் அதுதான் கிடையாது.
ஆமா. வேற
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் அந்தரங்கக்காரன் உன் நினைவோடு இருக்கிறான் சாருமதி.
உண்மையாவா?
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
ஒரு வாரம் ஆச்சுல வந்து பார்த்து.
உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லையே சாருமதி.
அப்புறம்
இப்பொழுது உன்னை பார்க்க பார்க்க என் கஜபுஜங்கள் எப்படி தெரியுமா துடிக்கிறது சாருமதி?
எப்படி அங்கிள்? ஆ
மூன்றாம் பிரமோன்ற உன் நெற்றை, ஆப்பிள் போன்ற கண்ணன், மாதுளை போன்ற உதடுகள், செக்க சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை பொற்சிலை.
ஆ அப்படியா?
இது மட்டும்தானா? சரி
தலைவா, நம்ம எங்க போறோம்?
போர்.
போருக்கு போறோம். எதிரி பலராம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்த 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அது போரு.
ஆமா,
நம்மளும் போனா ஒரு 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
இது என்ன உனக்கு சந்தேகம்?
அதான் போர். அப்பதான் ஜெயிக்க முடியும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். அப்புறம் எனர்ஜி இங்க விட்டு அங்க வந்து வாழ்த்துக்கணும் நிக்க மாட்டேன். இப்படி நிப்பு. அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு இருப்பான் அப்படின்ற.
எதையும் தாங்கும் இதயம் நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
அப்ப எனர்ஜியை சேவ் பண்ணின்னு வா.
சரி,
ஜாகிரதையாரு. வட்டா உன்னை நம்பி தான் நாங்க வரேன்.
என்னை நம்ப.
உன்னை நம்புனா அவளை நம்பல நான். உஷாரு.
ஏ, இருவரும் நம்பினால் தான்டா உலகம்.
ஆ சரிடா போடா.
சாருமதே, அது மட்டும் தானா?
என்னங்க வேற
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதே, தேனை விட இனிக்கவை தெங்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். உன் அந்தரங்க காதல
இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை மறக்க முடியுமா?
எப்படி சாருமதி மறக்க முடியும்? சாருமதி, அது மட்டும் தானா?
ஆ, என்ன
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இவ்வு இரவு பூ பூப்பது இன்பப்பூ.
இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆஹா,
சாருமதி, காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆள வந்தால் மனம் துடிக்கிறது.
அப்படியா?
கடமைகள் பல காத்துக்கொண்டு முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகித படைப்பிருக்கிறார்.
என்ன கடமை?
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு நான் போருக்கு செல்கிறேன். சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
எப்ப போக போறீங்க?
பொய்தே செல்ல வேண்டும் சாருமதி.
ஏங்க சாப்பிட்டு கிப்ட்டு சாயந்தரமா போகலாம்ல?
ஒரு மனிதனுக்கு உணவை விட கடமைதான் முக்கியம்.
ஆ
புரிகிறதா? உணவில் எவ்வளவு சம பங்கு இருக்கிறதோ கடமையிலும் அவ்வளவு சம பங்கு இருக்கிறது.
ஆ, ஓஹோ, எப்ப போயிட்டு எப்போ வருவீங்க கூட தெரியல.
புரிகிறதா
சாப்பிட்டு போனாலும் வேணான்றேன். சரி சரி.
சாருமதி?
ஆ,
உன்னுடைய திருமுகத்தை பார்த்தால் சாப்பிட்டதற்கு அமிர்தம் போல் இருக்கிறது சாருமதி. ஒரு வார காலம் சாப்பிடாமலே இருக்கலாம்
எவன்டா ஐயோ ஐயோ ஏன்னா என் மூஞ்சி பார்த்தா எப்படி தெரியுது? ஆமா. என்னங்க சரி, நீங்க போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
சாருமதி. சரி, ஆனால் என்றால் அரை சொல், அதற்கு விளக்கம் எனக்கு சொல்.
ஆனா நீங்க மட்டும் அரண்மனை நல்லா சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
உன்னை
நான் எப்போது அரண்மனைக்கு வர்றது? என்னுடைய ஆட்டத்தை எப்ப நான் காமிக்கிறது?
சாருமதி, அதற்கு நேரம் காலம் நெருங்கி விட்டது சாருமதி.
ஆ, புரியல. ஆ ஆஹா,
புரியவில்லை நான் சொல்லும் வார்த்தை. முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன் என்ற நம்பிக்கை பலம் எனக்கு இருக்கிறது.
ஆ ஆ. ஏங்க போர்லையா?
ஓ,
உங்களுக்கு தான் வெற்றி வரும். எப்போ
உன் திருநோவினால் சொன்னினால் வெற்றி எனக்குத்தான்.
ஏங்க சண்டை போடும்போது மூஞ்சில பவுடர் விட்டு அடிச்சு விட்டுருங்க. அவன் என்ன கேட்டாலும் போனா போட்டோம்.
உண்மைதான் சாருமதி.
ஆமா. ஆஹா.
மணிவரி நாட்டுக்கு திரும்பி வந்தவுடன் மன்னரிடத்தில் உரைத்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ஆ
அந்த நிகழ்ச்சி உன் நாட்டியத்தை நீ வெளிப்படுத்த வேண்டாம்.
சரி.
வெளிப்படுத்தியவுடன் மணிபுரி நாட்டில் உன் பாதம் படிந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டும் சார்.
ஆ, பணிந்தவுடன் என்ன நான் பண்ணணும்?
என் அருகாமையில் வா. இவ்வளவுதான் சாருமதி.
ஆஹா, நானா செய்ய மாட்டேன்.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்கை நினைத்தால் எதையும் சாதிக்க பிறந்தவள்.
ஏன் இது ஏடா கூடமா போகும் பொழுது?
உன்னால் முடியும் சாருமதி. ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஏங்க சரி சரி.
நான் சொல்வதை செய். என்னை நம்ப, உனக்கு வராது வம்பு.
ஆ, அது உண்மைதான். ஆனா நான் செய்யும் போது நீ கூட இருப்பியா?
உன்னுடைய அருகாமையிலேயே இருப்பேன்.
அப்படியா?
ஆனால் நாம் இருவரும் ஜோடி என்பது எவருக்கும் தெரியாது.
ஆ, சஸ்பென்ஸா வச்சுக்கணும்.
புரிகிறதா? இதுதான் மந்திரா,
இந்த வேலையை நான் எப்படின்னா செஞ்சு முடிச்சிடுறேன். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம்.
சைலண்ட் சைலண்ட். முக்கியமான என்ன?
ஆமா, என்னன்னா இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்னை கை விட்டுருவியா?
சாருமதி, இப்பேற்பட்ட வார்த்தை உன் நாவினால் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
இல்லைங்க.
மணிவரி நாட்டில் முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே, உணவில்லாமல் கூட இருந்து விடுவேன். என் அங்காள பரமேஸ்வரி குலதெய்வத்தை மறப்பேனா?
ஓ, அதான் அதான்.
மறக்கத்தான் முடியுமா? என் தெய்வமே, கண் கண்ட சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடியவன் நீதான் என் தெய்வம்.
ஆ ஆ என்ன தெரியுமா மதிக்கிறீங்களா? என்ன கையெல்லாம் விட மாட்டேன்ல.
அது என் வாழ்நாளிலே அகராதிலே கிடையாது கைவிடுவது.
ஆமா ஆமா, சரி சரி. எனக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று.
என்ன சாருமதி? தயக்க இந்த மாமனிட முறைக்கு உனக்கு தயக்கம் என்ன?
அப்படிலாம் இல்லை, போருக்கு போய் வர எவ்வளோ நாள் ஆகுமோ?
பிறகு உண்மை
ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சாருமதி, உன்னுடைய ஆசை வாச உணர்வுகளை அறிந்தவன், தெரிந்தவன், புரிந்தவன் இந்த ஆளவன் தான். உன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த என்னால் மட்டும்தான் முடியும் என்று நினைக்கிறாய்.
ம். ஆ
ஆனால் இப்ப அதை தள்ளி வை. கடமையில் வெற்றி அடைகிறேன். பிறகு வாழ்நாளில் நாம் சந்தோஷமாக இருக்கலாம்.
வணக்கம். தொட்டனை தூர மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அதுபோன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெருகும். இதை அறிந்து கொண்ட நான் முல்லை நாட்டில் மோகன்தாஸ் என்ற பெயரோடு நல்ல முறையில் ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் மணிபுரி நாட்டிற்கு சென்ற காவலன் இன்னும் காணவில்லை. பார்க்கலாம்.
எஜமா ஐயா, நான் என்னங்க சொல்ல போறேன்?
அழகு என்ன?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிபுர் நாட்டுக்கு போனேங்க.
சரி, பார்த்தவுடனே கேட்டதுக்கு என்ன
அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரிப்பணம் கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாருங்க. வேணா போர் மேல சதி சொல்றாருயா.
என்ன ஆணவம் இருக்கும்?
போர்.
போர் முனையில சந்திக்க வேண்டும் என்றார். என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தார்கள்.
ஆமா
என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்ற பாவிகள் அவர்கள்.
உண்மை.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தந்தையை கொன்ற பிறகு நமக்கு சேர வேண்டிய 3 ஆண்டுகளாக வர வேண்டிய வரிப்பணம் செலுத்தவில்லை.
வரிப்பணம் கட்டல. ஆமாங்க, ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி என்றால் விடக்கூடாது. நாம படைகளை திரட்டி செல்வோம். படையோடு அந்த பாவி நாட்டை செல்லுவோம்.
ஓ
படையோடு அந்த பாவி நாட்டை செல்லுவோம். தடையே இல்லாமல் வதித்திட, தடையே இல்லாமல் வதித்திட படையோடு அந்த பாவி நாட்டை செல்லுவோம்.
சுத்தி வந்த மகன் சொல்ல எங்க வெங்கடங்க வீரவேல் எங்க வெற்றிவே வீரவேல். ஏ மகன்ராஜ் வாடா மகன்.
ஏய் ஏய் ஏய்
ஏ படா படா பலு பலு நாட்டி பண்ண பேடே.
எங்க ஐயாவை பார்த்து அப்படி பேசாதீங்க.
ஏய், யாரடா நீங்கள்?
எவருக்கு லிகிதம் அனுப்பியனாய்?
மணிபுரி நாட்டுக்கு அனுப்பினேன்.
லிகிதம் அனுப்பிவிட்டு அந்த புறத்தில் உதவி கொண்டிருக்கிறாய் தட்டி பயலே.
ஏய்,
என்ன ஆணவமடா உனக்கு?
நான் மறைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள்.
உண்மை.
என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்றவன் நீ. ஆனால் என்னுடைய தந்தையை கொன்ற பிறகு எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் 3 ஆண்டுகளாக செலுத்தவில்லை.
எவருக்கும் எவரும் அடிமை இல்லடா தருதல பயலே.
இது அடிமைக்காக செலுத்த வேண்டிய பணம் அல்ல.
பிறகு
என்னுடைய பாட்டன் காலத்தில் இருந்து பாட்டன் காலத்தில் வரை எனக்கு என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்த வரிப்பணம்.
இனி முதற்கொண்டு கட்ட முடியாது.
அப்படி என்றால் கொடுக்க முடியாதா?
முடியாது.
உனக்கு என்ன ஆணவம் இருக்கும்? என்னுடைய நாட்டிலே வந்து என்னை எதிர்த்து எனக்கு வரி பணம் கொடுக்க முடியாது.
அதுதான் வீரத்தல.
வீரத்தனமா? உன்னுடைய வீரம் என்ன ஆக போகின்றது?
பார்த்து விடலாம்.
எவனடா எவனடா என்னை எதிர்த்து நின்று துணை தொடாடு போட்டி போட வந்து எவனடா எவனடா? அடிக்கிற மாதிரி பயந்து ஓடு,
அடிக்கிற பாரு பயந்துன்னு ஓடு.
அடிக்கிற மாதிரி பயந்து ஓடு. எவனடா
இறைய கித்திரி ஜாஜியா மடமயிறு எவனடா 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 நீ எவனடா எவனடா
நீ நீ
எவனடா?
உன்னை கொல்ல வந்த எவனா தருதல பயலே?
நீ என்ன கொல்ல போற?
குதிக்கிற மாடு வலுசமக்காதே
ஏய்
ஏடா கூட மாட்டிக்காதப்பா.
மகன்ராஜ், குதிக்கிற மாடு வலுசமக்காது தம்பி.
ஐயா வெளிநாடு போனோம்.
நீ எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் உன்னுடைய மரமண்டைக்கு ஏறல தடி பயலே, சின்னந்தரு பொடி பயலே, என்ன ஆணவமடா உனக்கு?
எனக்கு டேய் மேல விழுந்தேன்னு வச்சுக்கா தேரவே மாட்டேன்.
எதையும் தாங்கும் இதயமடா.
ஆஹா
எப்பேற்பட்ட வரவரையன் பிறந்த சிங்கம் தெரியுமோ?
டேய் சிங்கமானியா பங்கப்பட போற.
ஏய், அப்படியா?
ஆமா.
என்ன ஆணவமடா உனக்கு?
ஏய்
உன்னுடைய பணத்தை முடிந்தால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
உன்னை வெல்ல வேண்டும். டேய் மரியாதையாக சொல்கின்றேன், வந்தது தவறு என்று என்னுடைய பாதத்திலே விழுந்தால் உனக்கு உயிர் பிச்சை நான் கொடுக்கிறேன். திரும்பி பார்க்காம ஓடிவிடு. டேய்
வாதத்தில் வழிய பரம்பரையில் பிறந்தவனல்ல, காற்றாலையின் வாதத்தில் வழிய பரம்பரையில் பிறந்தவன்.
அப்படின்னா உரப்பெல்லாம் போறது. டேய் துள்ளாதடா, என்னுடைய நாடு இது.
அப்படியா?
ஆமா.
பார்த்தாயா உன்னுடைய நாட்டை? என் பாதத்தை வழிந்திருக்கிறேன். தருதல பயில லிகிதம் அனுப்பிவிட்டு எல்லபுரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, இதிலேயே உன் வீரத்தனம் தெரியவில்லையா?
யாரு யார் எல்லையில வந்து ஒளிஞ்சுன்னு இருக்கிற? டேய் என்னுடைய எல்லையில வந்து நீ தேவடு காத்துன்னு இருக்கிற.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது என்ன பத்தி நீ சொல்ற? டேய் மரியாதையாக சொல்கிறேன், ஓய்விடு.
போவதற்காக வரவில்லை மகன்ராய்.
என்ன
நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னுடைய மரமண்டை கேறாது.
எனக்கு யாராது?
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
இப்ப நீ தான் குலைச்சிருக்கிற. ஆமா,
குட்டு சோட்டிலே கழுதை மோதுவதும் செட்டிலே எருமை பொருளும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். ஆணவ பேச்சு இழுக்கிறாயா நவாலா?
ஆணவ பேச்சு எனக்கு ஆணவ பேச்சா?
ஏய், என்னிடத்திலே வா.
டேய் என்னடா பேச்சுன்னு இருக்கிற?
ஏய்,
சண்டைக்கு வந்து இல்ல ஆகட்டடா, உன்னுடைய வீரத்தனத்தை காட்டு.
பார்த்து விடலாம்.
ஆகட்டும். என்ன டேய் மரியாதையாக சொல்கிறேன், போக முடியுமா முடியாதா?
என்னடா முடியாது.
ஆனா ஆணவமா அல்பா புத்தியை கொண்டவனே ஆணவமா?
ஆனவமா கற்ப கொண்ட மத ஆனவமா.
சொல்ல கொஞ்சம் மூடுவாய், சொல்ல கொஞ்சம் ஓடுவாய், சொல்ல கொஞ்சம் மூடுவாய், சொல்ல கொஞ்சம் ஓடுவாய். ஆணவமா அல்பா புத்தியை கொண்டவனே ஆணவமா?
மட்டு மரியாதை விட்டு என்னை கண்ட சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சத்தம்,
மட்டு மரியாதை விட்டு என்னை கண்ட சட்டம் பேச
மட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சத்தம் பேசதகுமா? எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
போருக்கு வந்துவிட்டு இளவரத்தில் வழி கொண்ட தருதான் பயனே என்ன ஆணவம் அவனுக்கு?
யாருடா போருக்கு வந்து டேய், என்னடா புது இது?
ஏய் என்னடா?
என்ன இது?
ஏய் சமரச்சராவளை திருட்டு பயலே உந்த நிலைமைய சப்பு வதை கேளடா.
டேய், சம்மருக்க
திருட்டு பயிர உரது நிலைமை செப்பு வேற கேளடா.
அடடா திருட்டு பயலே உந்த நிலைமைய சப்பு வதை கேளடா. என்ன நீ வெல்லடா?
திருட்டு பயிர உரது நிலைமை செப்பு வேற கேளடா. எந்தரணி வெல்லடா.
அத்தி சராசரங்கத்தின் அடிகளே, அத்தி சராசரங்கத்தின் அடிகளே,
அந்திரசர் நடுங்கும் தந்திரமே குத்தவானே.
கட்டியோ பொட்டியோ திருட்டு பயலே உந்த நிலைமைய சப்பு.
செப்பு வேற கேளடா. எந்தரணி வெல்லடா.
அடா ஆகட்டா.
டேய், சம்மருக்குன்னு வந்துட்ட, உன்னை விட மாட்டேன்டா.
ஆ
யார கொள்வேன் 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 உன்னை வெல்வேன் வெல்வேன்.
கொள்வேன் கொள்வேன் உன்னை கொள்வேன் கொள்வேன் கொடிய வாழிலே கொள்வேன் கொள்வேன்.
டேய் டேய்
உன்னை எப்படியும் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்டா.
டேய், திருட்டு பசங்களா?
அதுக்கு தான் நான் பக்கத்திலே நின்னு இருந்தேன்டா. டேய் புட்ரா பையா புட்ரா. ஏய் கைதிகள்
யார் கைதியா?
நண்பா
டேய், திருட்டாட்டமா போடுறவனுங்களா? திருட்டு பசங்கடா நீங்க.
நண்பா, திருநோய் போல் தருதல மணிவரன்.
தலைவா ஆகட்டும். டேய் எங்க நாட்டு கைதிகள் நீங்கள். இப்போது எங்க நாட்டு மன்னரிடம் உங்களை ஈசுமா போறேன், வாங்கடா.
வா பின்னாடியே போத.
முப்படை தளபதி ஆளவந்தான் சென்றான். முல்லை நாடு அவன் வெற்றி கண்ட தோல்வி கண்டனான். இதுவரை காணவில்லையே.
வெற்றி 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 மன்னா வெற்றி. முல்லைநாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போர் முனையில் வெற்றி அடைந்தார்.
மிக்க மகிழ்ச்சி,
முப்படை தளபதி ஆள வந்தார்.
மிக்க மகிழ்ச்சி. தளபதியார் எங்க இருக்கிறார்?
இதோ அந்த திருநாய் தருதல.
கைதிகளே.
அப்பா
டேய் மோகன்ராஜ், ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க வந்தாய், லிகிதம் அனுப்பினாயே. பார்த்தனையா உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மன்னா, என்னுடைய தந்தை இருக்கும்போது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் என்னுடைய தந்தை இறந்த பிறகு எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் 3 ஆண்டுகளாக வரவில்லை.
கட்டலையே,
அதனால் ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் மதி இழந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மறப்போம் மன்னிப்போம் என்ற வரவில வந்தவன் தான் இந்த மணிமாறன். எப்போது என்னை மன்னித்து நோய் உன்னை மன்னித்து விட்டேன். டாய் அன்பு, அவன் கரங்களை விலங்கு அகற்றிவிடு.
எஜமா என்ன எஜமா அது நியாயமா? அது நம்ம நாட்டு வீரருங்க ஒரு வாரம் பொண்டாட்டி புள்ள விட்டு வந்து சண்டைக்கு வந்து உக்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சண்டை போட்டாங்க. மழை வெயிலும் பார்க்காம சில பேர் களை எழுந்துக்கிறான், சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணை எழுந்துக்கிறான், சில பேர் உயிரே தியாகம் பண்ணிக்கிறான். இவ்வளோ கஷ்டப்பட்டு போர் போட்டு அவனை கைது பண்ணி இட்டுன்னு வந்தான். ஓய்வு ஓய்வு விடுன்றீங்க, அது நியாயமா?
டாய், எவனவர் என்னை மன்னித்து விட சொன்னானோ மறப்பதுதான் நல்லது. அதுதான் தமிழன் பண்பாடு.
அதுக்கு தான் நான் எங்கன்னா பெரியாத்த சண்டை போடணும், நம்ம குருக்குள்ள போகக்கூடாது. நம்மளை கேஸில் மாட்டி விட்டு அவங்க தம்முன்னு இருப்பாங்க. நம்ம தான் மாட்டி மூச்சுங்க வாய்தா வாய்தான் கொடுக்குறாடே.
ஐயா
வச்சுக்கடா வெளிக்கன்னு போறேன்.
மகன்ராஜ், இனிமே நாம் இருவரும் நண்பர்களாகிவிட்டோம்.
சரிங்க.
ஆனால் நாம் இருவரும் நண்பர்களான போது என் நாட்டை இன்று முப்பெரும் விழா இருந்து நிகழ்ச்சியை கண்டுவிட்டு உன் நாடு செல்.
ஆகட்டும்.
ஆகட்டும் தளபதியாரே.
இன்று உனக்கு வெற்றி விழா. உனக்கு என் மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா.
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா, சுதந்திர தின விழா
பகமையா இல்லாத நாடு இன்று சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவை மிக சீரும் சிறப்போடு கொண்டாடுகிறோம்.
ஆகட்டமல்லா.